சாத்தூர் அருகே முத்தாண்டியாபுரம் கிராமத்தில் பட்டாசு குடோனில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்தான அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அருண் பாண்டியன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அருண் பாண்டியன், இந்த தீ விபத்து எப்படி ஏற்பட்டது? முதற்கட்ட விசாரணையில் என்ன தகவல் வெளியாகியிருக்கிறது? யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பாக விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே முத்தாண்டியபுரம் பகுதியைச் சேர்ந்த ரகுநாதன் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை சாத்தூர் அருகே உள்ள கரிசல்பட்டியில் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் முத்தாண்டியபுரத்தில் ரகுநாதன் சட்டவிரோதமாக குடோன் எடுத்து பட்டாசு தயாரித்து வந்ததாகவும் கூறப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சட்டவிரோதமாக குடோனில் பட்டாசு தயாரித்து வந்த நிலையில் இன்று அதிகாலை திடீரென வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த வெடி விபத்தில் அந்த குடோனில் வைக்கப்பட்டிருந்த பல லட்சம் மதிப்பிலான பட்டாசு முற்றிலும் எரிந்து சேதமான நிலையில் குடோன் முற்றிலும் வெடித்து சிதறின. இந்த குடோனானது மக்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகே இருந்த நிலையில் வெடி விபத்தானது அதிகாலையில் ஏற்பட்டதால் அதிர்ஷ்டவசமாக எந்த விதமான உயிர் சேதமும் ஏற்படவில்லை. மேலும் இந்த வெடி விபத்தில் அருகில் இருந்த வீடுகளில் உள்ள ஜன்னல்கள் உள்ளிட்ட பொருட்கள் சேதமடைந்துள்ளன. வெடி விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஏழாயிரமண்ணை, சாத்தூர் மற்றும் வெம்பக்கோட்டை உள்ளிட்ட தீயணைப்பு வாகனங்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வெடி விபத்து குறித்து சாத்தூர் வருவாய்த்துறையினர் மற்றும் ஏழாயிரமண்ணை போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி அருண் பாண்டியன்.